அவர்களை அன்புரிமையோடு வேண்டியிருக்கிறேன்.
சிரணி நலங்கள் யாவும் நிறைவான் மணிலங்கா. ஞானம் புகழ வளவயல் நதி மலை மலர் நறுஞ்சோலை கொள்ளங்கா.
இதைத் தொடர்ந்து தொடர்ந்து சத்திய பிரமாண நிகழ்வு இடம்பெறும் இடம்பெறும்.
வெற்றி தோல்விகளை சமமாக மதித்து பங்குகொள் மனப்பாங்குடன் நடந்து இருபது வயது ஆண் பெண்ணர் இருபாலருக்குமான நிகழ்வுகளும்
உரை, பரிசில் வழங்குதல், நன்றியுரை பாடசாலைக்கு.
நூற்றி ஐம்பத்தொன்று, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு,
நூற்றி ஐந்து, நூற்றி ஐம்பத்தைந்து, நூற்றி ஐம்பத்தெட்டு, இருநூற்றி ஐம்பத்தைந்து,
முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு, முன்னூற்றி அறுபத்தி மூன்று வந்து கொண்டிருக்கும் வலையிலே பாடசாலையினுடைய சாரண குழுக்கள் பேண்ட் இசையினர் விளங்க
கொண்டிருக்கின்றோம்.
பன்னெண்டு வயதின் கீழ் பெண்கள் நீளம் பாய்தல் இரண்டாம் இடம் பெற்ற.
நடைபெற்று முடிந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் இல்லங்களின் நிலை இதோ. இதோ நடைபெற்று முடிந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் இல்லங்களின் முடிவுகள் இதோ. இதோ முன்னூற்றி பெற்று கம்பன் இல்லம் இரண்டாவது இடத்தினையும் நானூற்றி.